வணக்கம், Subamasthu. ஸ்ரீ துர்கா தேவியை எந்த பொருட்களால் அபிஷேகம் பண்ணால் என்ன வகையான பலன்களை நாம் பெறலாங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. மஞ்சள் பொடி அபிஷேகம் பண்ணோம்னா வசீகரம், மங்களம், நல்ல நட்பு கிடைக்கும். பால் அபிஷேகம் பண்ணோம்னா ஆயுள் விருத்தி கிடைக்கும். தயிர் அபிஷேகம் பண்ணோம்னா குழந்தை பாக்கியம், உடல் வலு கிடைக்கும். அரிசி மா பொடியை நம்ம அபிஷேகம் செஞ்சோம்னா கடன் தீரும், குபேர சம்பத்து நமக்கு கிடைக்கும். தேன் அபிஷேகம் பண்ணோம்னா குரல் இனிமை கிடைக்கும். சர்க்கரை அபிஷேகம் பண்ணோம்னா சத்குருவை ஜெயிக்கக்கூடிய வலிமை கிடைக்கும். இளநீர் அபிஷேகம் செஞ்சோம்னா ராஜ யோகம் கிடைக்கும், நல்ல மக்கட்பேறு கிடைக்கும். திராட்சை அபிஷேகம் பண்ணோம்னா திடமான சரீரத்தை உண்டு பண்ணும். விபூதி அபிஷேகம் பண்ணோம்னா சகல ஞானமும் நமக்கு கைகூடும். சந்தனத்தை அபிஷேகம் பண்ணோம்னா கீர்த்தியை கொடுக்கும். பன்னீர் அபிஷேகம் பண்ணோம்னா நம்மளோட சரும நோய்கள்லாம் அகலும். திருமஞ்சன பொடியை வச்சு அபிஷேகம் பண்ணோம்னா நம்மளோட ரோகத்தெல்லாம் போக்கும். நெய் அபிஷேகம் பண்ணோம்னா முக்தி கிடைக்கும், சுக வாழ்வு கிடைக்கும். வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணோம்னா பயிர் விருத்தி ஆகும். மாம்பழம் அபிஷேகம் பண்ணோம்னா சந்தானத்தை தரும். மாதுளம்பழம் அபிஷேகம் பண்ணோம்னா கோபத்தெல்லாம் போக்கும். பலாப்பழம் அபிஷேகம் பண்ணோம்னா மங்களத்தை தரும். சாத்துக்குடி அபிஷேகம் பண்ணோம்னா துக்கத்தை எல்லாம் போக்கும். நார்த்தங்காவை அபிஷேகம் செஞ்சோம்னா மிருத்யு, அதாவது எதிரியோட பயத்தை போக்கும். எலுமிச்சம்பழத்தை அபிஷேகம் பண்ணோம்னா மரண பயம்லாம் நீங்கும். கும்ப அபிஷேகம் பண்ணோம்னா சம்பத்தை கொடுக்கும். சங்காபிஷேகம் பண்ணோம்னா சர்வ புண்ணியத்தையும் கொடுக்கும். அன்னம் அபிஷேகம் பண்ணோம்னா அரசு உரிமை கொடுக்கும். ரோஜனை அபிஷேகம் பண்ணோம்னா நீண்ட ஆயுள் கிடைக்கும். பச்சை கற்பூரம் அபிஷேகம் பண்ணோம்னா பயம் எல்லாத்தையும் விலக்கி விடும். கஸ்தூரி அபிஷேகம் பண்ணோம்னா வெள்ளி கொடுக்கும். வாசனை தைலம் அபிஷேகம் பண்ணோம்னா பக்தி, சுகம், நலம் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும். பஞ்சகவ்யம் இதை அபிஷேகம் பண்ணோம்னா பாவங்களையெல்லாம் போக்கும். பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணோம்னா பகை எதிரிகள்லாம் ஒழிவாங்க. கரும்பு சாறு அபிஷேகம் பண்ணோம்னா தோஷம் பிணிலாம் நீங்கும். நல்ல தண்ணீர், சாதா நல்ல தண்ணீரை அபிஷேகம் பண்ணோம்னா மனம் தூய்மை பெறும். நெல்லி பருப்பு பொடியை அபிஷேகம் பண்ணோம்னா ரோகத்தெல்லாம் போக்கும். தேங்காய் துருவலை அபிஷேகம் பண்ணோம்னா அரசு உரிமையை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கான அழுத்துங்க. அப்போ தான் எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம், Subamasthu.